அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் சூரப்பட் ரோடு காட்சன் ஸ்கூல் அடுத்த கரூர் வைசா பேங்க் அருகில் உள்ள விஜயலட்சுமி நகரில் நாம் இருக்கின்றோம். மெயின் சூரப்பட் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் நூறு மீட்டர் தொலைவில் அருமையான இடம் விற்பனை. முப்பதுக்கு முப்பத்தி அஞ்சுக்கு எண்பது, ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட், இருபத்தி நாலு அடி ரோடு, வெஸ்ட் ஃபேஸிங். ஒரு சதுரடி விலை ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே. வாங்க, மெயின் ரோடு மட்டும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் சூரப்பட் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். காட்சன் ஸ்கூல் அடுத்த கரூர் வைசா பேங்க் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த கரூர் வைசா பேங்க் அடுத்த லெஃப்டில் ஜஸ்ட் இந்த ரோட்டில் ஜஸ்ட் இங்கிருந்து நூறு மீட்டர் தொலைவில் நமது அருமையான இடம். வாடிக்கையாளர்கள், இந்த சூரப்பட் ரோடு பஸ் ரூட் நீங்களே பாருங்கள். One forty two B Perambur to Puthagaram bus வந்து கொண்டிருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, கொளத்தூரில் விலை அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. இது பாருங்கள், Perambur to Puthagaram one forty two இந்த பஸ் ரூட். வாடிக்கையாளர்களே, ஜஸ்ட் இங்கிருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். வாடிக்கையாளர்களே, இங்கே அங்கு வாகனம் செல்கின்றது, அதை நாம் இங்கிருந்தே பார்க்கலாம். ஜஸ்ட்டு அருகில் உள்ள வீடுகள், அருகில் எதிரில் உள்ள வீடுகள்.
விஜயலட்சுமி நகர் இந்த இடம் அருகில் உள்ள அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர், இந்த இடம் முப்பத்தி அஞ்சு அடி அகலம், எண்பது அடி நீளம், ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட், இருபத்தி நாலு அடி ரோடு, வெஸ்ட் ஃபேஸிங். ஒரு சதுரடி விலை ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுவதற்கு மிக தகுந்த இடம். அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுவதற்கு மிக அருமையான இடம். வாடிக்கையாளர்களே, காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இருப்பதனால் அப்பார்ட்மெண்ட்ஸ் விற்பனைக்கு மிக தகுந்த இடம். உடனடியாக அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃப்ளாட்ஸ் அனைத்தும் விற்றுவிடும். மிக அருமையான இடம். பில்டர்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுபவர்கள் மிக விரைவாக வந்து இந்த இடத்தை வாங்கலாம். மற்றும் பெரிய பெரிய பங்களா மாடல் வீடு கட்டுவதற்கு மிக தகுந்த இடம். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள், வந்து இந்த இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.